நாம் இன்று பார்க்க இருப்பது தமிழர்களின் பாரம்பரிய ஆட்டங்கள். அந்த வகையில் கரகாட்டம் தமிழர்களின் பண்பாட்டு முக்கியத்துவத்தினை வெளிப்படுத்துகின்றது. கரகம் என்பது தலையில் ஒரு பானை வடிவ கமண்டலத்தை குறித்து நிற்கின்றது. சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் குடக்கூத்து என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பல விதங்களில் அலங்கரிக்கப்பட்ட கரகத்தை தலையில் வைத்தபடி சமநிலை பேணி இவ்வாட்டமானது ஆடப்படுகின்றது. மாரியம்மனை புகழ்ந்து பாடிய ஒரு பண்டைய நாட்டுப்புற நடனமாகும். மதுரை, தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் கோவில் திருவிழாக்களின் போது இவ்கரகாட்டமானது ஆடப்பட்டு வருகின்றது. அது மாத்திரமின்றி இக்கரகாட்டமானது தற்காலத்தில் மலையக மக்களிடம் வந்து முதன்மை பெற்று காணப்படுகின்றது. மேலும் ஒவ்வொரு கரகாட்ட நிகழ்வுகளின் போது சாஸ்திர சம்பிரதாயங்களின் அடிப்படையில் கரகாட்ட கமண்டலத்திலே புறா, கிளி உருவமானது பொருத்தி வைக்கப்பட்டிருக்கும். அத்தோடு சக்தி கரகம் என இறை வழிபாட்டை பிரதிபலிக்கும் கரகாட்டமும் காணப்படுகின்றது. இவ்வாறு எமது பண்டைய கால தமிழர்களின் பண்பாட்டு பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் ஒரு விடயமாகவும் அக்கால மக்களும் தற்காலத்திலும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு கொண்டாட்ட நிகழ்வில் ஆடப்படும் ஒரு ஆட்டமாகவும் இக்கரகாட்டமானது தற்காலத்தில் ஒரு சிலரால் பேணி பாதுகாக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்தகவலோடு வணக்கம் லண்டனுக்காக பெருமாள் பிரமேதா. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாயின் வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.